என்னன்னு கேட்டா தலித்துகள் மேல எங்களுக்கு பாசம் அதிகம். இப்ப கிளம்பிட்டாங்க. இவங்க யார் மேல பாசம் அதிகம் சொல்றாங்களோ அவங்கள போட்டு தள்ள போறாங்கன்னு அர்த்தம். அதுதான் மேட்ரு. கடைசியா குடியரசுத் தலைவரா வந்துகிட்டு அப்துல் கலாமை கொண்டு போய் உட்கார வச்சாங்க. பரவாயில்லையே முஸ்லீமை உட்கார வச்சுட்டாங்களே அப்படின்னு. அப்பதான் குஜராத் கலவரமே நடந்துச்சு. குஜராத்தில் 2000 பேரை கொலை பண்ணிக்கிட்டு இவரை உட்கார்ந்துக்கிட்டு அப்படியே வேடிக்கை பார்க்க விட்டாங்க. அவரும் அப்படியே வேடிக்கை பார்த்துக்கிட்டு எந்த இடத்துல கையெழுத்து போடணும், இங்கே போடணுமா இங்கே போடணுமான்னு கையெழுத்து போட்டு போயிட்டே இருந்துட்டார். எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கவில்லை. அவர் வந்து அப்ப இப்படி இந்த தலித்துன்னு ஒரு ஆளை கொண்டு வந்து உட்கார வச்சான்னா அடுத்து என்ன ஆக போகுதுன்னு தெரியல. இப்ப அதுதான் நிலவரம். என்னன்னு கேட்டா இந்த ராம்நாத் கோவிந்த் அப்படின்ற தலித்தை வந்து நாங்க வேட்பாளரை அறிவிச்சிருக்கிறோம், தலித்தை வந்து நாங்க ஜனாதிபதி ஆக்க போறோம். இப்பதான் தலித்துகளுக்கெல்லாம் ரொம்ப பயம் வந்துகிட்டு இருக்கு. ஆஹா, என்ன பண்ண போறாங்களோ தெரியலையே, நமக்கு நம்மளுடைய நிலைமை என்ன ஆக போதோ. உஷாராக இருக்க வேண்டும் தலித் சகோதரர்கள். ஏன்னா இவங்க நம்ப வச்சு கழுத்து இருக்கக்கூடியவர்கள். ஒரு ஆளை கொண்டு வந்து bjpல ஒரு ஆள் இருந்தான்னா அவன் யாரா இருப்பான்? அவன் நல்லவனா இருப்பானா? அவன் வந்துகிட்டு ஆக கேடு கட்டவன் தான் bjpலயே சேருவாங்க. சரியா? அவ bjpல உள்ள நல்லவன்லாம் சொல்ல முடியாது. அப்ப இவன் தலித்து என்று நீ உட்கார வைக்கிற, நாங்க தலித்த ஜனாதிபதி ஆக்கிட்டோம், தலித்த ஆர்கே நகர் தொகுதியில வேட்பாளர் ஆக்கிட்டோம். அப்பதான் தெரிஞ்சு கங்கை மரன் தலித்தா, இவ்வளவு நாள் தெரியாம இருந்துச்சு. அடப்பாவிங்களா, கேவலப்படுத்திட்டாங்களே. நல்லபடியா ஒழுங்கா பாட்டு பாடிக்கிட்டு தெரிஞ்சுக்கிட்டு இருந்தான். அவனை பிடிச்சுக்கிட்டு இவன் எஸ்சி வேட்பாளர், இவரை நான் உட்கார வச்சிருக்கேன்ல, எஸ்சி வேட்பாளர், எஸ்சி வேட்பாளர், தாழ்த்தப்பட்ட வேட்பாளர், செருப்பால் அடி வாங்கினவரை உட்கார வச்சிருக்கோமா இல்லையா? சாணியை கறி தலையில குடிச்சு உட்கார வச்சிருக்கோமா இல்லையா? அப்படிப்பட்டவரை உட்கார வச்சிருக்கோம்ல, ஒரு நாயை குளிப்பாட்டி நடு வீட்டுல உட்கார வச்சிருக்கோம் பாத்தியா அப்படின்னா என்ன அர்த்தம்? கேவலப்படுத்துறது தானே அர்த்தம் அவனை. அப்ப உட்கார வச்சுக்கிட்டு இந்த வானதி சீனிவாசன் பேசுறா, எஸ்சி வேட்பாளர் எஸ்சி வேட்பாளர் 100 தடவை சொல்லியிருப்பா போல. அரை மணி நேரத்துக்குள்ள எஸ்சி வேட்பாளர் எஸ்சி வேட்பாளர் எஸ்சி வேட்பாளர்னா இதுதானே செருப்பை கட்டி அடிக்கிறது அவனை. அவன் சும்மா இருந்தா கூட பாட்டு பாடிக்கிட்டு நல்லா டாட்டா காட்டிட்டு போயிட்டு இருந்திருப்பான். அவனை கொண்டு வந்து உட்கார வச்சு கேவலப்படுத்தின மாதிரி இப்ப இவனை உட்கார வச்சிருக்காங்க. தலித் வேட்பாளர் தலித் வேட்பாளர்னா நீ ஜனாதிபதி சீட்ல உட்கார வச்சுட்டேன்னு சொல்றீங்க. நீ உண்மையாளனா இருந்தா, நீ உண்மையிலேயே இந்துக்கள் மேலையும் தலித்துகள் மேலையும் உனக்கு வந்து பாசமும் பரிவும் இருக்குமே ஆனால் சங்கராச்சாரியார் பக்கத்துல உட்கார விடா பார்ப்போம். சங்கராச்சாரியாரோட ஒன்னா சேர் போட்டு உட்கார வைப்பியா? ஜனாதிபதி சேர்ல உட்கார்ந்தாலும் சங்கராச்சாரியார் கிட்ட கையை கட்டிக்கிட்டு தான் நிக்கணும். அவரு சங்கராச்சாரியார் கீழே தரையில தான் உட்காரணும். மத்திய அமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணன் உட்கார்றாரா இல்லையா? தரையில கரெக்டா போட்டு உட்கார்றாருல, துண்டு விரிச்சு உட்கார்றாரா இல்லையா? அந்த மாதிரி உட்காரணும். ஏன்? நீ தாழ்த்தப்பட்டவன். தலித்திலேயே கேவலம், தலித்துன்றத ஒரு மாதிரி வச்சிருக்காங்க. இந்த பொன் ராதாகிருஷ்ணன், தமிழிசை போன்ற அவங்க எல்லாம் வந்து நாடான். சக்கிலியன தொட்டா தீட்டு, சாணான பாத்தா தீட்டு, சாணான பாத்தாலே தீட்டுன்னு வச்சிருக்காங்க. சாணானா யார்? நாடார்கள். நாடார் சமூகத்தை உள்ளவர்களை கொச்சைப்படுத்துறதுக்காக சொல்றதா விளங்கிக் கொள்ள வேண்டாம், நம்ம கண்டிக்கிறோம் உண்மையா. ஆனால் என்ன எழுதி வச்சிருக்கிற? தமிழிசையெல்லாம் பார்த்தாலே தீட்டு சங்கராச்சாரியாருக்கு.
தமிழிசை பொன் ராதாகிருஷ்ணன் பார்த்தாலே தீட்டுன்னு எழுதி வச்சிருக்காரு. அச்சு ராஜா வந்து பார்த்தாலே தீட்டு. இப்ப எத்தனை தடவை போய் குளிக்கிறாரோ தெரியல தமிழிசையை பார்த்துட்டு. இதுதான் யதார்த்தம். அப்படின்னும் பொழுது நீ வந்து ஒரு ஜனாதிபதியா தூக்கி உட்கார வச்சிருக்கேன். எச் ராஜாவும் உன்னா சேறு போட்டு உட்கார வைப்போம். ரெண்டு பேரும் ஒரே தட்டுல சோறு திம்பீங்களா என்னன்னு கேட்டா, ஒரே தட்டுல சோறு திம்பியான்னு கேட்டா நம்ம என்ன நாயா ஒரே தட்டுல சோறு தின்னு கேட்கிறாங்க. சரி வேணாம், கல்யாணம் பண்ணு, மனுஷன் தானே, சோறு தின்ன வேணாம், ரெண்டு பேரும் சம்மந்தி ஆகுங்க, சமபந்தின்னு உட்கார வைக்கிற. அதை கேட்டா நாயான்னு கேட்கிற. சரி ஓகே, சம்மந்தி ஆகுங்க, நீ பொண்ணு விடு பாப்போம், ராமகோபாலன் வீட்டுல இருந்து பொண்ணு விடு, ராம்நாத் கோவிந்த் பேரனுக்கு பொண்ணு கட்டி வைப்பியா, அவன் பேத்தியை கட்டி வைப்பியா? சங்கராச்சாரியாருடைய பொண்ணை வந்து அவங்க வீட்டுல உள்ள அந்த ஐயர் வாழ்ல இருந்து dalit சகோதரனு கல்யாணம் பண்ணி வைப்பியா? முடியுமா உன்னால? அப்ப வந்துகிட்டு ஜனாதிபதியில கொண்டு போய் உட்கார வச்சுட்டோம். முதல்ல லோக்கல்ல இருக்கக்கூடிய கோயிலுக்குள்ள விடுங்கடா வைப்போம், முதல்ல கோயிலுக்குள்ள விடு பாப்போம். நீ விடுவியா? கோயிலுக்குள்ள விட உனக்கு தைரியம் இருக்கா? தீட்டு கழுவி விடுவாங்க. ஒரு முதலமைச்சர் கோயிலுக்குள்ள போனதுக்கே அதை கழுவி விட்டாங்களே, இதுதான் யதார்த்தம். அப்படி இருக்கும் பொழுது இவர்கள் வந்து திட்டமிட்டு தலித்துகளை கருவறுக்கிறதுக்கு திட்டம் தீட்டிட்டாங்கன்றதை நம்ம விளங்கிக் கொள்ள வேண்டும்.